இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு டேஸ்டியான பீர்க்கங்காய் தோல் தொகையல். நிறைய பேருக்கு தெரிஞ்ச ரெசிபி தான், தெரியாதவங்களுக்காக இந்த வீடியோ. ஒரு பெரிய பீர்க்கங்காயை பாதி எடுத்து நல்லா கழுவிட்டேன். இப்போ மேலே கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும், இந்த அதை மட்டும் நீங்கள் எடுத்துருங்க, அதை யூஸ் பண்ண வேண்டாம். அப்புறமா இந்த தோலை வந்து சீவி எடுத்துக்கோங்க, கத்திலையோ இல்லை பீலர்லையோ. அப்புறம் குட்டி குட்டி பீஸஸாக கட் பண்ணிக்கோங்க, ஈஸியாக இருக்கும் வதக்கும்போது. இப்போ ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு 2 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, தேவையான அளவு மிளகா வத்தல், மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் வறுப்பட்ட உடனே பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு அடுப்பை கம்மி பண்ணிவிட்டு வறுத்துக்கோங்க. நல்லா செவக்க வறுத்துக்கோங்க, அப்போ வாசனையாக இருக்கும். இப்போ இதை தனியாக எடுத்து ஆற வச்சுக்கோங்க. அதே பேனில் இந்த தோலை போட்டுட்டு கொஞ்சம் கூட வேணால் எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ வதக்கிக்கோங்க. இது கூட பச்சை மிளகா நான் 3 சேர்த்துருக்கேன், வேணும்னா பச்சை மிளகா சேர்த்தா போதும். கொஞ்சமாக புளி, உப்பு இதையும் சேர்த்துட்டு வதக்கிக்கோங்க. நல்லா அந்த தோலெல்லாம் சாஃப்டாகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ நல்லா அது வதங்கின அப்புறமா இந்த மாதிரி அடுப்பை அணைச்சிருங்க. அடுப்பை அணைச்சிட்டு 1 டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காய் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் அப்படியே பெரட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சம் தர தரான்னு அரைச்சிட்டு அப்புறமா இந்த உளுத்தம் பருப்பை சேர்த்துக்கோங்க. திருப்பி மறுபடியும் ஒரு 2 சுற்று சுற்றி எடுங்க, நைஸாக அரைக்க வேண்டாம். இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க, எல்லாம் ஒன்றா சேர்ந்து வரத்துக்காக தண்ணி ஜாஸ்தி சேர்க்க வேண்டாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தொகையல் ரெடி. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி.